அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு சனி பகவான் இதுவரை அஸ்தமத்தில் இருந்தவர் தற்சமயம் 9ஆம் இடம் செல்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நன்மைகள் அதிகரிக்கும் கடக ராசியினருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நோய் நொடிகள் அனைத்தும் தங்களுக்கு மறையும். நீண்ட நாள் நோய் வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல விதமாக நிவாரணம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் அனைத்தும் தங்களுக்கு குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கலாம். பொருளாதார நிலை சிறப்பாக இருந்து தங்களின் குடும்ப சுபிட்சத்துக்கு நன்றாக இருக்கும். சேமிப்புகள் அதிகரிக்கும். நவீனகரமான பொருட்களை தாங்கள் வாங்கலாம். தற்போது தடைப்பட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். தாங்கள் என்றைக்கோ கடனாக கொடுத்த பணம் திரும்பி வரலாம். வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகளால் அனுகூலம் தங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை அடைவீர். வருமானம் பெருகும். பார்ட்னர்ஸ் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நன்றாக ஒத்துழைப்பர். உத்தியோகத்தை பொறுத்தவரை இதுவரை தடைபட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றங்கள் அனைத்தும் தாராளமாக கிடைக்கும். அந்த வகையில் தங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கும். தங்களின் வேலை பளுவை மற்றவர்கள் தங்களுடன் சேர்ந்து பகிர்ந்து கொள்வர். இதுவரை தங்களை பற்றி குறை கூறி கொண்டிருந்த உயர் அதிகாரி தங்களை மனமாற பாராட்டுவார். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அதன் மூலம் லாபங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தாங்கள் சிறப்படைவீர்கள். அரசியல் துறையை பொறுத்தவரை நன்றாக புகழ் பெறுவீர். தற்சமயம் தேர்தலில் நின்றால் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை நெருங்கி வருகிறது. உங்கள் மீது உள்ள அவப்பெயர் நீங்கும். கட்சிக்குள் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கும். அமோக விளைச்சல் உண்டாகும். பயிர்கள் செழிக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. உரம் மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரை தங்களுக்கு மகிழ்வான சம்பவங்கள் உண்டாகும்.
கலைத்துறை அன்பர்களுக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் ஆதாயம் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கலை, இசை, நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்கள் ஏற்றம் பெறுகின்ற காலம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் தாங்கள் கையெழுத்திடலாம். வெளியூர் பயணங்கள், வெளிமாநில பயணங்கள் அடிக்கடி வரும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். கணவருடன் நெருக்கம் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் சேரும். தங்க நகைகளை வாங்குவீர்கள். நவீனகரமான பொருட்களை தாங்கள் வாங்குவீர்கள். உற்றார் உறவினர்களிடையே விட்டு கொடுத்து சென்றால் சுபிட்சம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு இதுவரை இருந்த மந்தத்தன்மை விலகி படிப்பில் நன்றாக செயல்படுவார்கள், நன்றாக படிப்பார்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆக கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். நோய் நொடிகள் அனைத்தும் விலகும். அரசியல் துறை நண்பர்கள் புகழ் பெறுவர். கடக ராசினருக்கு 70%. கோயிலுக்கு சென்றால் சனி பகவானை வழிபடுங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.